வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த நீதிபதி, வருகின்ற சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர்கள் பணத்தை கொடுத்தால் அது சாட்சிகளுடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டால் உடனடியாக அந்த தொகுதியில் திமுக போட்டியிட முடியாது. மேலும் திமுகவின் வேறு வேட்பாளர்கள் போட்டியிடலாமா என்று கேட்டால் அதுவும் சிக்கல்தான் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உடனடியாக இந்த வழக்கு விசாரணை அனைத்தையுமே நடைபெற வேண்டும். மேல்முறையீடு செய்யாதவாறு இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே இந்த வழக்கு விசாரணை முடிக்கப்படும் என்ற தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது திமுகவிற்கு மட்டும்தானா என்று கேட்டால் இது ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பொருந்தும். மேலும் திமுக தான் இந்த முறை அதிக அளவில் பணங்களை விநியோகம் செய்ய உள்ளது. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வெற்றியடைய வேண்டும் என்ற முனைப்பில் இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதற்கு காரணம், இந்த முறை தோல்வியை தழுவினால் நிச்சயம் அமைச்சர்கள் செய்த ஊழல்கள், எம்எல்ஏக்கள் செய்த ஊழல்கள் அனைத்தும் வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். ஏற்கனவே சில அமைச்சர்கள் பெயர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் தேர்வு செய்யப்பட்டு விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. அதிகாரம் கையில் இருப்பதன் காரணமாக சாட்சிகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை. ஆனால் ஆட்சி இழந்துவிட்டால் நிச்சயமாக வயது மூப்பி அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருவாக இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், Duraimurugan, K K S R Ramachandran, Thangam Thennarasu போன்றவர்கள் பெயர் இடம்பெறும். சாட்சிகள் தயார் செய்யப்படும், நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்படுவார்கள். அதற்கு பிறகு உரிய தண்டனையும் கிடைக்கும். இதனால்தான் எப்படியாவது திமுக இந்த முறை வெற்றி அடைந்துவிட வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளையும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கடைசி மூன்று மாதங்களில் மக்களுக்கு விநியோகம் செய்து ஆட்சியை இரண்டாவது முறை கைப்பற்ற வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் நினைப்பது ஒன்றுதான், கலைஞரால் முடியாததை, கலைஞரால் நடத்த முடியாததை ஸ்டாலின் அவர்கள் நடத்திவிட்டார் என்பதை மக்கள் வரலாற்று சாதனை படைக்க வேண்டும் என்பதை தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் மனதில் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நான்காவது அணியாக களத்தில் வந்திருக்கின்ற விஜய் அவர்கள் தோல்வியை தழுவினால்தான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விஜய் அவர்களை ஒரு பொருட்டாக தமிழக மக்கள் நினைக்கவில்லை என்பதை உறுதி செய்ய முடியும். ஆனால் அந்தர்பல்டி அடித்து விட்டால், விஜய் அவர்கள் களத்திற்கு வந்துவிட்டால், வெற்றியடைந்து விட்டால் ஒட்டுமொத்த திமுகவின் நிலைமையும் தலைகீழாக மாறிவிடும். அது நடக்காமல் இருப்பதற்குத்தான் பணம் கொடுக்கப்படும். ஆனால் பணத்தை கொடுத்த கண்டித்தால் நிச்சயம் தண்டனை.